சக்தியில உயர்ந்ததுனாலே விரோச்சனன் உயர்ந்தவனா என்ன ரெண்டு பேருக்கு போட்டி வந்து பிரகலாதனிடத்திலே நடுவரா போயிட்டா. பிரகலாதன் இப்ப என்ன சாட்சி சொல்லணும், அந்த சாட்சி எப்படி சொன்னாங்கிறதான் இப்ப பேச்சே. ப்ரூஹி பூயா மகாபுத்தே தர்மார்த்த சகிதம் வச்ச ஸ்ருண்வதோ நாஸ்தி மே திருப்தி விசித்ராணீக பாஷசே. நீ ரொம்ப நன்னா எடுத்துக்காட்டோட பேசுகிறாயே, எனக்கு இன்னும் நன்மை பயக்க வல்லவற்றை சொல் என்ன திருத்தராட்டன் கேட்கிறார். விதுரன் பேசுகிறார். சர்வ தீர்த்தேஷு வாஸ்நானம் சர்வபூதேஷு ச ஆர்ஜவம். எல்லா ஜீவராசிகளிடத்திலையும் நேர்மையோடு இருந்துக்கோ. எல்லா தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணதை காட்டிலும் அதுதான் உயர்ந்தது. நேர்மையை கடைபிடிச்சுட்டே சர்வதீர்த்த ஸ்நான பலம் கிட்டும். ஆர்ஜவம் பிரதிபத்தியஸ்வ புத்திரேஷு சததம் விபோ. உன் பிள்ளைகளுக்கு நேர்மையா இருக்க கத்துக் கொடுது. நீயும் பாரபட்சமா பேசாதே. பிள்ளைகள் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக பாண்டவர்கள் ராஜ்யத்தை கெடுத்துறாதே. நேர்மையை கடைப்பிடிப்பாய். அத்ராபி உதாகரந்தீம் இதிகாசம் புராதனம் விரோச்சனஸ்ய சம்வாதம் கேசின்யர்த்தே சுதன்வனா. சுதன்வாவுக்கும் விரோச்சனனுக்கு நடந்த கதையே உனக்கு இப்ப எடுத்து சொல்றேன். பிரகலாதன் எப்படி நடுநிலைமையா பிள்ளேன்னு பார்க்காம உண்மையை பேசினான்னு தெரிஞ்சுக்கோ. அந்த கதையை தெரிஞ்சினாலும் நீயும் பிள்ளேன்னு பார்க்காமல் நடுநிலைமையோடே பேசு. ஸ்வயம்வரே ஸ்திதே கன்யா கேசினி நாம நாமதா ரூபேண அப்பிரதிமாராஜன் விசிஷ்ட பதிகாமியா. கேசினி அழகானவள், அவளுக்கு ஸ்வயம்வரம் வச்சிருக்கா. ரெண்டு பேரும் வந்தார்கள். விரோச்சனனும் வந்தான், சுதன்வாவும் வந்தான். அப்போ உடனே கேசினி எழுந்திருந்து அந்த விரோச்சனன் முதல்ல வந்தார். விரோச்சனன் ஒரு ஸ்தானத்துல உட்கார்ந்து விட்டார். கேசினி விரோச்சனனை பார்த்து, ஏன் இந்த இடத்துல சுதன்வா உட்காரக்கூடாதா, உனக்கு தான் சக்தியா என்று கேட்கிறாள். கிம் பிராமணாக ஸ்விச்ரேயாம் சோ த்விஜிதாக திதிஜாக ஸ்வித் விரோச்சன அதகேன ஸ்ம பர்யங்கம் சுதன்வான் அதிரோஹதி. ஏ சுதன்வா இங்க உட்காரக்கூடாதா, விரோச்சனான நீ உட்கார்ந்திருக்கியே, அவனுக்கு இங்க உட்கார்ற யோக்கியத்தை இல்லே, அசுரனான உனக்குத்தான் யோக்கியத்தை நினைப்பா அப்படின்னு கேசினி கேட்கிறா. அதுக்கு விரோச்சனன் பதில் சொல்றான். பிராஜாபத்யாஸ்து வைஸ்ரேஷ்டா வயம் கேசினி சத்தமாக அஸ்மாகம் கல்விமே லோகாக கே தேவாக குவே திஜாதையாக. தேவர்களாவது பிராமணர்களாவது நாங்க எல்லாரையும் ஜெயிச்சாச்சு, எங்ககிட்ட தான் சக்தி இருக்கு, சக்தி இருக்கிறவன் தான் உயர்ந்தவன் அப்படின்னு வீண் பேச்சு விரோச்சனன் பேசினா. கேசினி சொன்னா, நாளை காலை இங்கு வருவோம், இப்போ சுதன்வா இல்லை, அவனும் வரட்டும் நீ வா, இருவரில் யார் உயர்ந்தவர்கள்னு அப்போது முடிவெடுத்துக் கொள்வோம் என்று கேசினி சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா. மறுநாள் காலை வந்தது. இகைவாவம் பிரதீக்ஷாவ உபஸ்தானே விரோச்சன. விரோச்சன உவாச்ச ததா பத்ரே கரிஷ்யாமி யதாத்வம் பீருபாஷசே. நீ அழகி சொல்றபடி நான் கேட்கிறேன், நாளை கார்த்தால போட்டியை வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விரோச்சனன் கிளம்பி போனார். மறுநாள் வந்தது. ஒரு ஆசனத்துல கேசினி உட்கார்ந்தா, பக்கத்துல இருக்கிற ஆசனத்துல விரோச்சனன் உட்காந்துட்டான்.
இந்த ஒரு பாட்டை பாட விட்டுட்டு நாற்காலியை வச்சுன்னு சுத்த சொல்லுவாள் இல்லையோ, இது சுத்தி இருந்தா ஒரு ஒரு நாற்காலியே குறைஞ்சிட்டே போகும். கடைசியில் ரெண்டு பேருக்குச்சே ஒன்று இருக்கும், யார் உட்காருதுன்னு தெரியாது. இப்போ அதை போல விரோச்சனன் முதல்ல உட்கார்ந்து விட்டார். அடுத்து தான் சுதன்வா உள்ள வரார். வந்தவனை எழுந்திருந்து கேசினி நமஸ்கரித்து அர்க்யபாத்தியங்களை சமர்ப்பித்தாள், வேண்டிய மரியாதை செலுத்தினாள். ஆனா அங்க உட்கார்ந்திருந்த விரோச்சனன் கூப்பிடுறா, நீ வந்து என் ஆசனத்துல என் பக்கத்துல உட்கார்ந்துக்கோன்னா. அப்ப பதில் சொல்றான் சுதன்வா, தகப்பனார் பிள்ளையோடும் பிராமணன் பிராமணனோடும் க்ஷத்ரியன் க்ஷத்ரியனோடும் உயர்ந்தவன் உயர்ந்தவனோடும் உட்காரலாம். நீ துரபிமானி, அகங்காரம் பிடித்தவன், நீயோ அசுரன், உன்னோட நான் உட்காருவது தகராது, கூடாது என்ன இவர் பதில் சொல்றார். அதுக்கு விரோச்சனம் சொன்னா, ஆமாமா நீ கீழே தான் உட்காந்துக்கணும், என்னோட உட்காரக்கூடாதுன்னா. இவன் உன்னோட உட்கார மாட்டேன், நீ சமமல்லன்னு சொல்ல போனா விரோச்சனம் பதில் சொல்லச்சே, ஆமா நீ கீழே உட்காந்துக்கோ, உனக்கு தர்ப்பம் தான் சரி, உனக்கு ஏது இந்த ஆசனம்லாம், நான் தானே ஜெயித்திருக்கிற ராஜா, அப்ப ஆசனம் அத்தனையும் என்னது? பிரத்யுத்தாய ஆசனம் தஸ்மை பாத்தியமர்க்யம் ததௌ புனஹ அன்வாலபே ஹிரண்மயம் பிரஹ்லாதேதே வராசனம் ஏகத்தம் உபசம்பன்னஹ நத்வாசேகம் துவயா சக. விரோச்சனம் சொல்லுகிறான், தவார்கதேது பலகம் கூர்ச்சம் வாப்யதவா பிருசி, நீ கீழே கூர்ச்சத்தை போட்டு தர்ப்பத்தை போண்டே உட்காந்துக்கோ, உனக்கு ஆசனம்லாம் ஏற்காது, நான் தான் மேலே உட்காந்துப்பேன். அதுக்கு இப்ப சுதன்வா பதில் சொல்றார், நான் மேல உட்காந்துருக்கிறச்சே உன் தகப்பனார் பிரஹ்லாதன் கீழே உட்காந்துருக்கான் தெரியுமான்னார். நீ என்ன சமம் இல்லைன்னு பேசுறே, ஆனா உன்னுடைய தகப்பனார் பிரகலாதன் நான் மேல ஆசனத்துல உட்கார்ந்தா அவர் எனக்கு சமமாக உட்கார மாட்டார், கீழே தான் உட்காருவர் என்று சொல்ல திரும்ப விரோச்சனன், நான் இப்ப பணையம் வைக்கிறேன், என்னுடைய சொத்து பசுமாடு அது இது எல்லாத்தையும் வச்சுடுறேன், நீ பெரியவனா நான் பெரியவனான்னு பார்த்து விடலாம். ஹிரண்யஞ்ச கவாஸ்வஞ்ச யது வித்தம் அசுரேஷு நக சுதன்வன் விஷணே தேன பிரஷ்னம் பிரிச்சாவ ஏ விதுகு. யாரிடத்துல கேட்கணுமோ நடுவர் வச்சுக்கலாம், நம்ம ரெண்டு பேர்ல யார் வசத்தின்னு முடிவு பண்ணலாம். அதுக்கு திரும்ப சுதன்வா சொல்றார், உன் பணத்தையும் பசுமாட்டையும் நீயே வச்சுக்கோ, பணயம் வைக்கணும்னா இருவரும் உயிரை பணயம் வைப்போம், நானும் என் உயிரை பணயம் வைக்கிறேன், நீயும் உயிரை பணயம் வை, யார் சிறந்தவன்னு பார்த்துடலாம். சரி நடுவரை கூப்பிடணுமே என்னும். அதுக்கு உடனே மறுபடியும் விரோச்சனம் சொல்றான், ரெண்டு பேரை கூப்பிடக்கூடாது. நது தேவேஸ்வகம் ஸ்தாதா ந மனுஷ்யேஷு கரிஹிச்சித்து. மனுஷனை நடுவனா கூப்பிடக்கூடாது, தேவனை நடுவனா கூப்பிடக்கூடாது, வேற யார வேணா கூப்பிட்டுக்கோ, உனக்கு வேண்டியவனா இருக்கக்கூடாது. திரும்ப சொன்னா இப்ப சுதன்வா, உன் தகப்பன் பிரகலாதனிடத்துல போவோம், அவரையே நடுவராக வைத்துக்கொள், நான் உண்மையாக பேசுகிறேன், உன் பிரகலாதன் பொய் பேச மாட்டான்கிற நம்பிக்கையிலே கூப்பிடுகிறேன், போலாம் வா. இருவரும் பிரகலாதன் நோக்கி புறப்பட்டார்கள். பிதரந்தே கமிஷ்யாவஹ பிரணயோர் விபணே கிருத்தே புத்திரஸ்யாபி சஹேதோர்ஹி பிரகலாதோ நானிருத்தம் வதேத். பிரகலாதன் போய் பேச மாட்டான், பக்தி இருக்கிறவன், புத்திர பாசத்துக்காக எதையும் விட்டு கொடுக்க மாட்டான், அவனிடத்தில் போவோம். இவா ரெண்டு பேரும் வர்றதை பார்த்துட்டு பிரகலாதன் நடுங்க ஆரம்பிச்சிட்டார்.
இது என்னது சேராத ரெண்டு சேர்ந்து வருதே, என்னத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கார்கள்னு தெரியலையே, என்ன நடக்க போறதோன்னு பிரகலாதன் உள்ளத்துல பயம். அதை சொல்லுகிறார். பிரஹ்லாத உவாச்ச இமௌதௌ சம்பிரதிருஷ்யேதே யாப்யாம் ந சரிதம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.